உங்களை செய்யம் என்று அறியாமல் இந்த பாண்டிய மன்னன் நம்ப வைத்து வஞ்சகம் அண்ணிவிட்டார் அப்படியானால் பாண்டிய மண்டலத்தை என்ன சேரும் நாம அது அட்டா சுட்டி மண்ட வேண்டும் அழைக்க விடும் என்று சொல்லி பலவாரங்க அகிரஜீவு சொல்ல அந்த வார்த்தை

வாதிகளுக்கு அவனுக்கு அவர்களை நாமல் நையமாக கொண்டார் ஆனால் அவர்கள் தெய்வ அம்சமாக மறு ஜென்மம் மறு உறவையான இடத்தில் பாண்டிய மண்டலத்தில் கொண்டு பாண்டிய மண்டலமே அழிந்துடுவே என்று பாண்டிய மன்னன் தன்னுடைய அறிவுள்ள மந்திரிடத்தில் இருக்கிறான் மந்திரி மந்திரி நீ ஒன்று சொல்றேன் நான் ஒன்று செய்ய கடைசி நடப்பது வேறொன்று ஆகிவிட்டான் இப்போது என்ன செய்வது ஏது செய்வது இந்த நூத்தி எட்டு மாதிரிகளையும் பிடிக்கிறார் பிடியாமல் பாண்டிய மண்டலத்தில் ஒரு இடம் கூட என்று சொன்னவுடனே பார்த்தார் மந்திரி இவர்களை பிடிக்க வேண்டும் ஆனால் யாராலும் இவர்களை முடிக்க வேண்டுமானோ யாரால முடியுமையா வம்பு வர கோணம் அந்த வம்பு வர கோரத்திலே மாவேலன் மந்திரவேலன் காத்துக்குள்ள முத்தரசர் அவன் தம்பி அந்த மாவேல பட்டவன் வம்பு வர கோரத்திலே வாழ்ந்து வருகிறோம் அவன் வந்தால் இந்த நூத்தி எட்டு வாதைகளை பிடித்திடுவான் இறங்க பறங்க செய்யக்கூடிய பெரிய ஒரு மாந்திரவன் அப்பேர் கொண்ட மாத்திராவை அழைத்து வர வேண்டும் என்று சொல்ல அந்த வார்த்தையை கதிரை ஏடு আর <muchas> নাম பணி கொடுப்பது தெரியாமல் அந்த மாவே பெண்முடிகளுக்கு பிறந்த ஒற்றை பெண் தன்னுடைய இல்லத்தில் இருக்கிற அப்போதான் சொல்லுகிறான் சொல்வதை வேறு பாண்டிய அடமலை வீரன் சென்று வரும் நம்முடைய தண்ணீரை பாண்டிய மன்னனு வந்து சொல்ல வேண்டும் நம்ம வந்தி ஒன்று கூட சொல்ல மந்திரி சொன்னார் தாங்களும் என்ன செய்ய என்று பார்த்தேன் எனவும் இல்லை எங்கே உள்ள தேவலைகள தெரியவில்லை என்னிடத்தில் அமுதுபடியானது கேட்டது நான் அமுதுபடி உடந்து நம்முடைய அரமறையில் அமர வைக்கணும் என்று ஆசைப்பட்டேன் ஆனால் இதோ என்கிறாரே அறிவுள்ள மந்திரி ஏடு வருவதை அறியாமல் கெடுமதி தோன்றி இருபத்தி எட்டு வாதைகளை நஜவஞ்சமாக உள்ளே விடு என்று சொன்னான் வரும் <imitation> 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 வார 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 படகு அடிங்க அதுக்குதான் கோபுரத்துறேன் இளைஞரத்து வாதம் உச்சிகால வாதம் வந்திவாத ஜந்திவாதம் ஏமவாத காலவாதம் ஜப்பானி வாதம் முடங்கும் எப்படி நூந்தியாண்டு அக்கா துண்டி படுகிறது நோந்தியாண்டு பிடிக்கணும் என்று சொல்லிதொரு வார்த்தையை கேட்டு ਕੰਡਾ ਬੜੀ ਬਦਰੀ ਨੇ ਜਾਈ ਤੇ ਗੰਡੇ ਬਹੁਤ ਲੱਗਣਾ இருப்பது நடக்க போதும் முக்காக உணர்ந்து சொல்வேன் என்று சொல்கின்ற வேலை வாசகம் வைத்துக் கொண்டு தொழில் பரவால் தொடர்ந்து கொண்டு irn நெஞ்சி வெட்டி பிடிந்து ரெய்யோடு அடிந்து கனகம் வேண்டுமா தாலி பிச்சை வேண்டுமா இல்லை உருடைய மகள் வேண்டுமா யாரு கேட்கிறான் தலவார கண்ணி அந்திரேவி கேட்கிறான் அப்போதான் நினைக்கிறாள் பெருமடையான் மகன் போரா உறவாய் புருஷணிகள் பிரகம்

சந்தகங்கூசி கொண்டு நூத்தி ரெண்டு வாதிகளுக்கும் பூசை பணிமுறை செய்து மகளாவை செம்பு கொட்டி பெண்ணுடைய அந்த கண்ணியை பணி கொடுக்கும் பணி கொடுத்த யாரால் உன்னுடைய கணவரை உயிர் மீட்டு தாரின் கணவரா பிள்ளையா என்று சொன்ன போது கணவர் நிறைந்தால் ஓத வேணால் அப்படியா சத்தியபிரவாதம் செய்தா என்று அடியே தன்னுடைய மகளை பார்க்க சொல்லி நம்முடைய மகளே நீ மட்டும் வந்திருக்கிய ஏன் வந்தாய் எதற்கு வந்தாய் என்று கேட்டான் அதுதான் காரணம் தெரியாது மூச்சு கிடக்கும் தெரியும் ஐயா செத்தான் கிடதா எப்படி தெரியும் அப்பந்தான் சொல்ல முந்தைய தவமிருந்து முன்னூறு நாள் செவ்வந்து பெற்ற மகன் எங்க உள்ள தேவதைக்கு பலி கொடுக்கணும் நீயும் சத்தியபுரமாக செய்திருக்காய் நான் போறா என்ன நான் என்ன இருந்து என்ன செய்ய போறேன் இப்படி ஒரு காரியத்தை செய்யலாமா சொன்னது ஒரு வார்த்தையை நான் தவற மாட்டேன் நான் சொன்ன பிரகாரம் நீங்கள்